ஜனநாயகத்தை பாதுகாக்கக்கூடிய மிகப்பெரிய போராட்டம் நெருக்கடி காலம். அந்த நெருக்கடி காலத்தில் திராவிட முன்னேற்றக் கழகம் சந்தித்திருக்கக்கூடிய தியாகங்கள், தலைவர்களிலிருந்து தொண்டர்கள் வரை பல்வேறு கொடுமைகளை அனுபவித்து அந்த தியாகங்கள் எல்லாம் ஏற்றுக்கொண்டு அவர்கள் பட்டிருக்கக்கூடிய கஷ்டங்கள், நஷ்டங்கள் இதெல்லாம் வரலாற்றிலே தெளிவாக பதிந்திருக்கக்கூடியவை. அப்படிப்பட்ட வரலாற்றை பதிவாகி இருக்கக்கூடிய வகையிலே எதற்கும் அஞ்சாமல் எந்த தியாகத்திற்கும் தயாராக இருக்கக்கூடியவர்களாகத்தான் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் இருந்திருக்கிறார்கள். அதனால்தான் இன்றைக்கும் கம்பீரமாக நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம் பீடுநடை போட்டுக் கொண்டிருக்கிறது. அதற்கு அடையாளமாக விளங்கியவர் தான் நம்முடைய ரெட்ஹில்ஸ் ஏழுமலை அவர்கள். ஓராண்டு காலம் மிசா என்ற கொடுமையான சட்டத்திலே திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்திருக்கக்கூடிய 500க்கும் மேற்பட்டவர்கள் கைதாகி சிறைச்சாலைகள் அடைக்கப்பட்டிருந்த நேரத்தில் நம்முடைய மிசா ஏழுமலை அவர்களும் கைது செய்யப்பட்டு எங்களோடு சிறையில் சென்னை சிறைச்சாலையில் இருந்தவர்தான் நம்முடைய மிசா ஏழுமலை அவர்கள். மிசா ஏழுமலை அவர்கள் ஏன் மிசா சட்டத்தில் கைதாகி உள்ளே வந்தார் என்று கேட்டால், இங்கே மாவட்ட செயலாளர் தொட்டு காட்டினார், நம்முடைய அமைப்பு செயலாளர் அவர்களை விளக்கமாக எடுத்து சொன்னார்கள். மிசா என்ற அந்த கொடுமை சட்டம் தமிழ்நாட்டிலே பாயப்பட்டு நம்முடைய ஆட்சி கவிழ்க்கப்பட்டு அதை தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய முன்னோடிகள் எல்லாம் கைது செய்யப்பட்டு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல்வேறு சிறைச்சாலைகளில் அடைக்கப்பட்டிருந்த காலகட்டத்தில் சிறையில் இருக்கக்கூடியவர்கள் யார் யார் என்பதை பற்றி கூட பத்திரிகைகளில் எழுத முடியாத, தொலைக்காட்சிகளில் சொல்ல முடியாத, வெளியிலே செய்தியை வெளியிட முடியாத வகையில் அன்றைக்கு கடுமையான சட்டங்கள் எல்லாம் இருந்தன. அது மட்டுமல்ல, கட்சியில் இருக்கக்கூடிய தலைவர்கள் யாரும் பொதுக்கூட்டத்தில் பேசக்கூடாது, வெளியிலே போய் பேசக்கூடாது, திருமணத்திற்கு சென்றால் கூட அரசியல் பேசக்கூடாது என்ற நிலையெல்லாம் இருந்த நேரம். தலைவர் கலைஞர் அவர்களுக்கு பேசுவதற்கு கூட இடம் கொடுக்கக்கூடாது என்று அன்றைக்கு பல கொடுமைகளெல்லாம் சட்டமாக ஏற்றி வைத்திருந்தார்கள். அந்த நேரத்தில் நம்முடைய செங்குன்றம் பகுதியைச் சார்ந்த நம்முடைய மிசா ஏழுமலை அவர்கள் உடனடியாக தலைவர் கலைஞர் அவர்கள் நம்முடைய பகுதிக்கு வருவதாக இருந்தால் என்னுடைய அரிசி மில், ரைஸ் மில், அந்த மில்லை நான் தருகிறேன் என்று சொன்னபோது நம்முடைய தோழர்களெல்லாம் சொல்லியிருக்கிறார்கள், நீங்கள் தந்தால் உங்களுக்கு பல கொடுமைகள் ஏற்படும், உங்கள் மீது வழக்கு வரும், நீங்கள் கைது செய்யப்படுவீர்கள் என்றெல்லாம் கூட எச்சரித்திருக்கிறார்கள். ஆனால் அதை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் எந்த கொடுமை இருந்தாலும் சரி, கைது செய்யப்பட்டாலும் சரி, நான் தலைவர் கலைஞர்களுக்கு இடம் கொடுப்பேன் என்று சொல்லி அந்த ரைஸ் மில்லை அன்றைக்கு துணிச்சலாக இருந்தார்கள். அப்படி தந்த காரணத்தால் 2-3 நாட்களுக்கு பிறகு அவர் கைது செய்யப்பட்டு சென்னை சிறையில் இருக்கக்கூடிய எங்களோடு வந்து அவரை மிசா சட்டத்தில் கைதாகி உள்ளே கொண்டு வந்து அடைத்தார்கள். இது போன்ற பல செய்திகள் உண்டு. அதே போல குமாரசாமி என்கிற ஒரு கடை வியாபாரி, அவர் கட்சியில் எந்த பொறுப்பும் கிடையாது. ஆனால் கட்சியுடைய அனுதாபியாக இருந்தவர். அவரும் கைது செய்யப்பட்டு மிசா சட்டத்தில் கொண்டு வந்து கைது செய்யப்பட்டு உள்ளே அடைத்தார்கள். எதற்கு என்று கேட்டால், எப்படி மிசா ஏழுமலை கைது செய்யப்பட்டார்களோ அதே போல் அவரும் அவர் கலைஞர்கள் பேசுவதற்கு இடம் கொடுத்த காரணத்தால் மட்டும் இல்லை, வீட்டிற்கு அழைத்து மதிய உணவு வழங்கிய காரணத்தால் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைத்தார்கள். இதையெல்லாம் எதற்காக சொல்கிறேன் என்று சொன்னால், இன்றைக்கு யார் யாரோ கிளம்பி இந்த கழகத்தை அழித்து விடலாம், ஒழித்து விடலாம் என்று கனவு கண்டு கொண்டிருக்கிறார்களே, அவர் கனவெல்லாம் நிச்சயம் எந்த கொம்பனாலும் இந்த இயக்கத்தை தொட்டு கூட பார்க்க முடியாது என்பதை மாத்திரம் இந்த நேரத்தில் நான் குறிப்பிட்டு காட்ட கடமைப்பட்டிருக்கிறேன்.